ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பரிசுத்த பிதாவே, நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், துதிக்கிறோம், உயர்த்துகிறோம், நீர் மகிமைப்படுவீராக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவே, நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், துதிக்கிறோம், உயர்த்துகிறோம், நீர் மகிமைப்படுவீராக. பரிசுத்த ஆவியானவரே, நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், துதிக்கிறோம், உயர்த்துகிறோம், நீர் மகிமைப்படுவீராக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிற தகப்பனே, உம்முடைய வார்த்தை சொல்லுகிறது, யாத்திராகமம் 20ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம், நான் என் நாமத்தை பிரஸ்தாபப்படுத்துகிற எந்த ஸ்தானத்திலும் உன்னிடத்தில் வந்து நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்ற வார்த்தையின்படி கூட உம்முடைய ஆசீர்வாதம் இந்த இடத்துல கடந்து வரும்படியாக கூட, கர்த்தாவே, உம்முடைய நாமம் மகிமைப்படும்படியாக கூட இந்த நாளிலும் இந்த இடத்துல வந்து ஜெபிக்கும்படி என் தேவன் கொடுத்த நல்ல கிருபைக்காக, இரக்கத்திற்காக உம் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் தகப்பனே. அப்படி பிரச்சனைகள் மத்தியில் கடந்து வரும்படியாக கூட, ஓ ஹல்லேலூயா, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்ற வார்த்தையின்படி கூட உங்கள் இளைப்பாறுதல் உண்டாவதாக, ஆறுதல் உண்டாவதாக, உங்கள் தேறுதல் உண்டாவதாக. எல்லா தடைகளையும் நீக்கி போடுகிறபடினாலே கோடி ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம். துதி கன மகிமையா உமக்கு செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்து நாமத்தில் பிதாவே. ஜீசஸ், ஹல்லேலூயா. இயேசுவின் நாமம் இனிதான நாமம். இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம், இன்ப நாமம். எங்கள் இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம், இன்ப நாமம். பாவத்தை போக்கும், பயமதை நீக்கும், பரம சந்தோஷம் பக்தருக்களிக்கும். பாவத்தை போக்கும், பயமதை நீக்கும், பரம சந்தோஷம் பக்தருக்களிக்கும். இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம், இன்ப நாமம். எங்கள் இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம், இன்ப நாமம். பரிமள தைலமாம் இயேசுவின் நாமம், பாரெங்கும் வாசனை வீசிடும் நாமம். பரிமள தைலமாம் இயேசுவின் நாமம், பாரெங்கும் வாசனை வீசிடும் நாமம். இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம், இன்ப நாமம். எங்கள் இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம், இன்ப நாமம். விண்ணிலும் பூவிலும் மேலான நாமம், வானாதி வானவர் இயேசுவின் நாமம். வானிலும் பூவிலும் மேலான நாமம், வானாதி வானவர் இயேசுவின் நாமம். இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம், இன்ப நாமம். எங்கள் இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம், இன்ப நாமம். நேற்றும் இன்றும் என்றும் மாறிடா நாமம், நம்பினோரை என்றும் கைவிடா நாமம். நேற்றும் இன்றும் என்றும் மாறிடா நாமம், நம்பினோரை என்றும் கைவிடா நாமம். இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம், இன்ப நாமம். எங்கள் இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம், இன்ப நாமம். முழங்கால் யாவும் முடங்கிடு நாமம், மூன்றில் ஒன்றாக ஜொலிப்பவர் நாமம். முழங்கால் யாவும் முடங்கிடும் நாமம், மூன்றில் ஒன்றாக ஜொலிப்பவர் நாமம். இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம், இன்ப நாமம். எங்கள் இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம், இன்ப நாமம். பாவத்தை போக்கும், பயமதை நீக்கும், பரம சந்தோஷம் பக்தருக்களிக்கும். பாவத்தை போக்கும், பயமதை நீக்கும், பரம சந்தோஷம் பக்தருக்களிக்கும். இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம், இன்ப நாமம். எங்கள் இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம், இன்ப நாமம். ஒரு ஜெபம் பண்றீங்களா? சோத்திரம். ஒரு ஜெபம் கூட அருமையாக சொல்லி ஜெபம் பண்ணுவோம்.
சோத்திரம், சோத்திரம், நன்றி தகப்பனே, சோத்திரம்.
பரிசுத்த ஆவியானவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. அந்த நாளிலும் ஏசப்பா எங்களை சோத்திரம் சோத்திரப்பா இயேசுவே இந்த சுவிசேஷ ஊழியத்துக்காக எங்களை அழைத்த கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. பரிசுத்த ஆவியானவரே சோத்திரம் சோத்திரம் சோத்திரப்பா. அப்பா எங்கள் கிராமங்களை கூட நீங்கள் ரட்சிங்க தகப்பனே. சோத்திரப்பா எங்களை ரட்சித்த தேவனே சோத்திரப்பா. அந்த பிள்ளைகளையும் ரட்சிக்க முடியுமா ஜெபிக்கிறோம் தகப்பனே. அப்பா ஒவ்வொரு பிள்ளைகளையும் இருதயத்தை தொடும்படிமா ஜெபிக்கிறோம் ஐயா. அப்பா சோத்திரம் சோத்திரம் சோத்திரம். பரிசுத்த ஆவியானவரே அநேக பிள்ளைகளை ஏசப்பா உம்மை சோத்திரம் சோத்திரப்பா உம்மை காண வாஞ்சியா இருக்குதை என் தேவன் அறிவீர் தகப்பனே. அப்பா ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொட ஏசப்பா வெக்கப்பட்டு போகாதபடிக்கு அந்த பிள்ளைகளை சோத்திரப்பா இயேசுவே நீர் மெய்யான தேவன் அந்த பிள்ளைகளை அறிந்து கொள்ள என் தேவன் உதவி செய்ய முடியுமா ஜெபிக்கிறோம்ப்பா. என் கிராமங்களில் உம்முடைய ரத்தம் தெளிக்க முடியுமா ஜெபிக்கிறோம் தகப்பனே. சோதரம் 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 ஐயா சோதரப்பா. ஊழியக்காரர் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்குறோம். ஆவியானவரே ஒரு ஊழியக்காரர் கொடுக்குற வார்த்தைகளை ஏசப்பா இந்த பிள்ளைகளை தொடட்டும் தகப்பனே ஏசப்பா. சோத்திரம் வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தைகள் அப்பா காயம் கட்டுகிற வார்த்தைகள் புறப்பட்டு அப்பா சோத்திரம் மக்களை ரட்சிக்கிற வார்த்தைகள் புறப்படட்டும் தகப்பனே. அப்பா சோத்திரம் கிருபை பொருந்தின வார்த்தைகள் புறப்படட்டு அப்பா. உப்பால் சாரமான வார்த்தைகள் புறப்படட்டு தகப்பனே. அப்பா அந்த வார்த்தைகளை கேட்டு ஏசப்பா எங்களுக்கு அதிகமான ஆத்துமாக்களை இங்கே தரப்போகிற கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம் அப்பா. மீதியான சமயம் முழுதும் நம்முடைய கரத்தில் நாங்கள் ஒப்பு கொடுக்குறோம் தகப்பனே. ஆவியானவர் பொறுப்படுத்திக் கொள்வீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
கர்த்தர் நல்லவர். இந்த நாளிலும் கூட இந்த இடத்துல கூடி வந்திருக்கிற எல்லா தேவ பிள்ளைகளுக்காக ஸ்தோத்திரம், எல்லா ஜனங்களுக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவர் உங்களை எல்லாம் நேசிக்கிறபடினாலே இந்த இடத்துல ஜெபம் பண்ணும்படி கூட இந்த காரியங்களை கைகூடி வர பண்ண கர்த்தர் உதவி செய்தார். ஒரு சில வார்த்தைகளை நான் சொல்லி அருமையான பாஸ்டர்கிட்ட நான் கொடுக்குறேன். கர்த்தர் நல்லவர். ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, யாத்திராகமம் 20ஆம் அதிகாரம் 24வது வசனம். ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, நான் என் நாமத்தை பிரஸ்தாபப்படுத்துகிற எந்த ஸ்தானத்திலும் உன்னிடத்தில் வந்து நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று. ஆண்டவர் நாமத்தை உயர்த்துகிற எந்த இடத்துலையும் அவர் வந்து ஆசீர்வதிக்க அவர் சித்தமாயிருக்கிறார். இந்த நாட்களில் தனிப்பட்ட வாழ்க்கையிலும் குடும்ப வாழ்க்கையிலும் பயங்கரமான போராட்டங்கள், கடன் பிரச்சனைகள், பலவிதமான போராட்டங்கள் மட்டுமல்ல, கடன் பிரச்சனை, வறுமை, தரித்திரம், இப்படிப்பட்ட சூழ்நிலை காணப்படுகிறது. கர்த்தர் நமக்கு வாக்குத்தத்தம் தருகிறார். நான் என் நாமத்தை பிரஸ்தாபப்படுத்துகிறேன் எந்த ஸ்தானத்திலும் உன்னிடத்தில் வந்து உன்னை நான் ஆசீர்வதிப்பேன் என்று. இப்போ இந்த நாளிலும் கூட இந்த இடத்துல அவருடைய நாமத்தை உயர்த்தினபடினாலே நம்ம மத்தியில் அவர் கடந்து வந்திருக்கிறார். கர்த்தருடைய ஆசீர்வாதம் நம்ம உங்கள் அனைவருக்கும் எல்லா குடும்பத்திற்கும் உண்டாகும்படி கர்த்தர் உதவி செய்வாராக. அது மாத்திரமல்ல, நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரம் 33வது வசனம் சொல்லுகிறது, துன்மார்க்கனுடைய வீட்டிலே சாபம் இருக்கிறது, நீதிமான்களுடைய வாசஸ்தலத்தையோ அவர் ஆசீர்வதிக்கிறார் என்று. துன்மார்க்கமாய் ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியமாய் நடக்கிற பிள்ளைகள் வீடுகளில் சாபம் இருக்கிறதுன்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் நீதிமான்களாய் கர்த்தருக்கு பிரியமான காரியங்களை செய்யும் பொழுது ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, நீதிமான்களுடைய வாசஸ்தலத்தையோ அவர் ஆசீர்வதிக்கிறார் என்று. நீதிமான்களுடைய வாசஸ்தலங்களையோ நீதிமான்களுடைய வீடையோ அவர் ஆசீர்வதிக்க சித்தமாய் இருக்கிறார். அதனால் அவர் என்ன எதிர்பார்க்கிறார் அப்படின்னா, தீமையான காரியங்களை செய்யாதபடிக்கு, கர்த்தருக்கு பிரியமில்லாத ஆண்டு நம்மை உண்டாக்குன தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்யாதபடிக்கு. ஒரு நாடு நல்லா இருக்கணும் அப்படின்னா நாட்டை ஆளுகிறவர்களானாலும் சரி, நாட்டை நடத்துகிறவரானாலும் சரி, என்ன பண்ணுவாங்க அப்படின்னா சட்டங்கள் ஏற்றுவார்கள். சட்டங்களை ஏற்றி அந்த சட்டத்தின்படி நடந்தால் நல்லது, சட்டத்தின்படி நடக்கலை அப்படின்னா தீமையான காரியங்கள் நடக்கும். அதுபோல் நாட்டில் மாத்திரமல்ல, ஒவ்வொரு மாநிலம் மாவட்டம் என்று அப்படியே தாலுகா பஞ்சாயத்து என்று எல்லா தாலுகா பஞ்சாயத்து எல்லாத்துக்குமே ஒரு வழி நடத்தல் உண்டாகும். எல்லாத்துக்குமே ஒரு வழி, ஒரு இப்படி தான் நடக்கணும், இப்படி இருக்கணும், இதை செய்யணும், இதை செய்யக்கூடாதுன்னு சொல்லி அது எல்லாம் ஒரு பஞ்சாயத்து, தாலுகா, மாவட்டம், மாநிலம், நாடு மாத்திரமல்ல, ஒரு ஸ்கூல் எடுத்துக்கொண்டாலும் ஒரு கம்பெனி எடுத்துக்கொண்டாலும் சரி, அங்கேயும் சட்டத்திட்டங்கள்லாம் இருக்கும். அப்போ இந்த உலகத்தில் உண்டாக்கப்பட்ட மனிதர்களே ஒரு நிறுவனத்தையோ இல்லைன்னா ஒரு பஞ்சாயத்தையோ இல்லைன்னா ஒரு மாவட்டத்தையோ ஒரு மாநிலத்தையோ தேசத்தையோ உலகத்தையோ ஆளுகிறவர்கள் இப்படி இப்படி நடந்தால் இது நல்லது, இப்படி இப்படி நடந்தால் அது தீமையான காரியம் சொல்லி அப்படி நினைக்கிறதுபடி இந்த வானத்தையும் இந்த பூமியையும் சமுத்திரத்தையும் நீரூற்றுகளையும் உண்டாக்கின தேவாதி தேவனும் அவருக்கு இந்த பரிசுத்த வேதாகமத்தை எழுதி, இந்த வேதாகமத்தைப்படி நீங்கள் நன்மையான காரியங்கள் செய்தால் உங்களுக்கு ஆசீர்வாதம், தீமையான காரியங்கள் செய்தால் சாபம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால ஆண்டவருடைய வார்த்தை சொல்கிறபடி நன்மையான காரியங்கள் செய்து ஆண்டவருடைய பிரியமான வாழ்க்கை வாழ்ந்து ஒரு பரிசுத்தமான வாழ்க்கை வாழ்ந்து கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள கர்த்தர் வழி நடத்துவாராக. அது மாத்திரமல்ல, நீதிமொழிகள் 10ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம் சொல்கிறது, நீதிமான் சிரசின் மேல் ஆசீர்வாதங்கள் தங்கும் என்று. அதனால நம்ம எவ்வளோ சம்பாதிக்கிறோம், எவ்வளோ பிரயாசப்படுகிறோம், காலையில் ஆரம்பித்து சாயந்தரம் மட்டும் அது நாள் பொழுது சில நேரங்கள்ல ஷிஃப்ட்டு கணக்கெல்லாம் வேலை பார்க்குறாங்க. ஷிஃப்ட்டு கணக்கில் வேலை பார்த்தா கூட ஆனால் பொத்தலான பையில போடுகிற மாதிரி ஒரு கடைசி மாதம் முடியும் பொழுது, ஐயோ என்ன செய்யணும், இவங்ககிட்ட நான் கொடுக்க வேண்டிய வாங்கப்பட்ட அந்த உதவி இவங்ககிட்ட கொடுக்கணும்னு சொல்லி நான் வாக்கு பண்ணி வாங்கினேனே, கொடுக்க முடியாத சூழ்நிலை காணப்படுகிறது என்று பலவிதமான சூழ்நிலை நம்ம கடந்து வருகிறோம். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், நீ நீதியான காரியங்கள் செய்யும் பொழுது, கர்த்தருக்கு பிரியமான காரியங்கள் செய்யும் பொழுது உன் சிரசின் மேலே ஆசீர்வாதம் தங்கும், உன் வீட்டின் மேலேயும் ஆசீர்வாதம் தங்கும் என்று.
அதனால இந்த இடத்துல நம்ம கடந்து வந்திருக்க பிள்ளைகள் நோக்கி கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, நான் என் நாமத்தை பிரஸ்தாபப்படுத்துகிறேன், என் நாமத்தை உயர்த்துகிறேன், என் நாமத்தை பாடுகிறேன், என் நாமத்தை துதிக்கிறேன், என் நாமத்தை உயர்த்துகிறேன். அந்த இடத்துல வந்து நான் உங்களை ஆசீர்வதிப்பேன்னு சொல்லுகிறார். ஆண்டவர் மத்தியில் வந்திருக்கிறார். அவர் நிச்சயமாக உங்களுக்கு ஆசீர்வதிப்பார். அது மாத்திரமல்ல, வேதத்தில் கூட எக்ஸாம்பிள் சொல்லுகிறது, யாபேஸ் என்கிற ஒரு மனிதன், யாபேஸ்ங்கிற ஒரு மனிதனை அவங்க தாய் வந்து அவனை துக்கத்தோடு பெற்றார் அப்படின்னு சொல்லி எழுதப்பட்டது. துக்கத்தோடு பெற்றதுனால அந்த பையனுக்கு யாபேஸ் என்று பேர் வச்சுட்டாங்க. யாபேஸ் அப்படின்னா வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, துக்கத்தோடு நான் அவனை பெற்றேன், அதனால அவனுக்கு பேரே யாபேஸ் என்று சொல்லி வச்சுட்டாங்க. அதனால அந்த மனுஷன் துக்க மனுஷனே இருந்தான். ஆனால் அந்த துக்கமான மனுஷனை, ஒரு சாபமான மனுஷனை ஆண்டவர் ஆசீர்வாதமாய் ஒரு கனமுள்ள மனிதனாய் மாற்றினார். கர்த்தர் அந்த குடும்பத்தில் வீட்டில் உள்ள அந்த குடும்பத்தில் உள்ள எல்லார் வீட்டிலையும் சொல்லப்பட்டிருக்க வேதத்தில் 1 நாளாகமம் 4ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம் சொல்லுகிறது, அந்த ஆண்டவர் சமூகத்தை நோக்கி ஜெபம் பண்ணபடி அந்த வீட்டில் உள்ள எல்லா குடும்பத்தில் உள்ள எல்லாருடையும் அவன் கனமற்ற மனிதனாய் மாறினான். அப்படி கனமற்ற மனிதனாய், கனமற்ற மனிதர்களாய், ஆசீர்வாதம் பெற்ற மனிதர்களாய் மாற்ற ஆண்டவர் துடித்து கொண்டிருக்கிறார். ஆண்டவர் ஏங்குகிறார். என் மகன், என் மகன் என்னை நோக்கி கூப்பிட மாட்டாங்களா? என் மகன் என்னுடைய வார்த்தைக்கு செவி கொடுத்து, என்னுடைய வார்த்தைக்கு செவி கொடுத்து நல்லா இருந்தா நான் அவங்களை ஆசீர்வதிக்க நான் போதுமானவராக இருக்கிறேன்னு சொல்லி அவருடைய வார்த்தை கடந்து வருகிறது. அப்போ அவர் ஜெபம் பண்ணுகிறார். அந்த யாபேசு, ஆண்டவரே நான் துக்கத்தோடு என் தாய் என்னை பெற்றதுனால என் பேரே துக்க மகன் அப்படின்னு மாறிட்டு, ஆனா உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும் என்று யோவான் 16ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம் சொல்லுகிறபடி அந்த துக்கத்தை சந்தோஷமாய் மாற்ற ஆண்டவர் சமூகத்தில் அப்படி ஜெபம் பண்ணார். என்ன ஜெபம் பண்ணாரு? தேவரீர் என்னை ஆசீர்வதித்து என் எல்லையை பெரிதாக்கி உமது கரம் என்னோடு கூட இருந்து தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு அதற்கு விலக்கி என்னை காத்தருளும் என்று ஜெபம் பண்ணாரு. ஆண்டவர் அந்த ஜெபத்தை கேட்டு தேவன் அப்படி ஜெபம் பண்ணபடி, ஆமென், கர்த்தர் நல்லவர். அந்த ஜெபம் பண்ணபடி சோத்திரம் சோத்திரம் சோத்திரம். அவர் ஜெபம் பண்ணபடி ஜெபத்தை கேட்டு அந்த மனிதனை, துக்கமாயிருந்த மனிதனை, பாடு வழியாயிருந்த மனிதனை, ஆமென், ஹல்லேலூயா, சாபமான இருந்த மனிதனை கர்த்தர் ஆசீர்வாதமாய் மாற்றி ஒரு கனமுள்ள பாத்திரமாய், ஆசீர்வாதம் பாத்திரமாய், ஆமென், தரித்திரராய் இருந்த மனிதனை மாற்றி அந்த குடும்பத்துக்கு மாத்திரமல்ல அந்த ஜனங்கள் சுற்றி இருக்கிற மக்களுக்கும் ஆசீர்வாதமாய் மாற்றி நடத்தினது போல இந்த நாட்களையும் கூட அப்படி கர்த்தர் நம்மை மாற்றி, அப்படி எவ்வளவு சாபமான சூழ்நிலை காணப்பட்டாலும், எவ்வளவு கடன் பிரச்சனை இருந்தாலும், எவ்வளவு வறுமை இருந்தாலும், எவ்வளவு தரித்திரம் இருந்தாலும், எவ்வளவு போராட்டம் இருந்தாலும், பிரச்சனை இருந்தாலும் அதை மாற்றுகிற தேவன் ஒருவர் உண்டு. அதை மாற்றுகிற தேவ ஒருவர் இருக்கிறார். அவர்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவரை நோக்கி பார்க்கும் பொழுது, அவர் உயர்த்தும் பொழுது நம்மிடத்துல வந்து நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையில நம்ம குடும்ப வாழ்க்கையை ஆசீர்வதித்து அவர் வழி நடத்த போதுமானவராய் இருக்கிறார். இந்த 2025 இந்த வருஷத்துல, இந்த 2025 வருஷத்துல என்ன ஒரு மாதம், இந்த ரெண்டாவது மாதத்துல வந்திருக்கிறோம். இன்னும் இந்த வருஷத்துல கூட இவ்வளோ இருக்கிறது. இந்த வருஷத்துக்குள்ள நினைக்கலாம், ஆண்டவரே என்னுடைய கடன் மாறட்டும், அப்பா, அந்த இடம் இந்த வருஷத்தில் நான் இன்னும் என்னென்ன என் குடும்பத்தில் நடக்க வேண்டிய சுப காரியங்கள், என் குடும்பத்தில் நடக்க வேண்டிய நன்மையான காரியங்களை நடக்கும்படியாக அப்பா எங்களை உதவி செய்யுங்கன்னு சொல்லி நீங்கள் எந்த இடத்துல இருந்தாலும் சரி, இந்த நின்று கொண்டு கேட்டிருந்தாலும் வீடுகளிலிருந்து கேட்டுக்கொண்டு இருந்தாலும் கூட அப்படி வார்த்தைக்கு ஆண்டவரே நான் உம்மை விசுவாசிக்கிறேன், உம்மை நம்புகிறேன், நீ என்னை வந்து எங்கள் வீட்டில் வந்து என்னை ஆசீர்வதிக்க நீ போதுமானவராக இருக்கிறீர் என்று அவருடைய நோக்கி கூப்பிடும் பொழுது, அவருடைய விசுவாச வார்த்தைகள் சொல்லும் பொழுது அவர் உங்கள் வந்து உங்கள் வீட்டிலும் சரி, குடும்பத்திலும் சரி, உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையும் அவர் ஆசீர்வாதம் நடத்த அவர் போதுமானவராக இருக்கிறார். ஸ்தோத்திரம்.